ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை, தனித்துவமான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நமது ராசிக்கு உண்டான திங்கட்கிழமை பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு பிரதோஷ தினங்க. மேலும் இன்றைய தினம் திங்கட்கிழமையுடன் கூடி வந்துள்ள ஒரு பிரதோஷ தினம் என்பதனால கண்டிப்பாக சிறப்பான ஒரு பிரதோஷ தினம். இன்றைய தினம் நீங்கள் மாலை நேரத்துக்கு சிவன் கோயிலுக்கு, உங்களுக்கு பிடித்தமான சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் நந்தி தேவனுக்கு நடைபெறக்கூடிய அந்த அபிஷேகத்தையும் சிறப்பு ஆராதனைகளையும், மேலும் சிவபெருமானை நீங்கள் வழிபடுவது, அவருக்குண்டான ஆராதனைகளை பார்ப்பது போன்றவற்றை செய்து கொள்ளலாம். இந்த தினம் இறை வழிபாடுகள் மூலமாக, சிவ வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க.
பிரதோஷ தின விரதம் கடைபிடிக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் விரதம் இருக்க உகந்த நாள்ங்க. மேலும் தனித்துவமான ஒரு பிரதோஷ தினம் இன்றைய தினம்ங்க. சிறப்பான பிரதோஷ தினம் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியனுடன் குரு இணைந்து காணப்படுகிறாருங்க. 11ஆம் இடத்துல புதன், சுக்கிரன் மற்றும் ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. புதன் செவ்வாய் பரிவர்த்தனை ஏற்பட்டுள்ளது. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்தபடி நீங்கள் கடனாக கொடுத்த தொகை உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் இருக்குங்க நண்பர்களே. நீங்கள் அதன் மூலமாக பொருளாதாரமும் மிகச்சிறந்த வளர்ச்சியை நீங்கள் பெறக்கூடிய ஒரு யோகமும் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மிக மிக பெரிய பண பரிவர்த்தனைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க ரொம்ப சுலபமாக நடத்துவீங்க. குடும்பத்துல இன்னைக்கு உங்களுடைய சுமை வந்து கொஞ்சம் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப சுமை இன்றைய தினம் உங்க தோல்ல அதிகமாக விழலாம். இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய வருமானங்கள் காத்திருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகளும் அதிகரிக்குங்க. செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பூமியின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில் இன்னைக்கு ரியல் எஸ்டேட் துறை மிகச்சிறப்பாக செல்வாக்காக செல்வ செழிப்பாக ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நல்ல தன லாபங்கள் பூமி மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குது. இந்த தினம் உங்களது பழைய ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் இருந்ததுன்னா அதன் மூலமாக லாபங்கள் உண்டு. அளவுக்கு மிஞ்சிய உற்சாகமும் பேரார்வமும் உங்களது உடல்நிலையை பாதிக்கலாங்கிறதுனால உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை மாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா முதல்ல இருக்கிற சூழ்நிலைகளை சரியாக பயன்படுத்தி கொண்டீர்களா அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் மனக்கலக்கங்கள் ஏற்படலாம். அந்த மாதிரியான கஷ்டமான காலங்களில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மேலும் பேசாமல் இருக்காமல் நீங்கள் உங்களது எண்ணங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அலுவலக பணிகளை உங்களுடைய கருத்துக்களுக்கு இன்னைக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். உங்களுடைய உயரதிகாரிகள் உங்களது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இன்னைக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பெற்றோர்களின் அறிவுறுத்தல்களை நீங்கள் கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளணுங்க. இல்லைன்னா உங்க ஃபியூச்சர்ல சில சிரமங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். எனவே பெற்றோரின் வழிகாட்டுதலின்படி செயல்படுவதில் தயக்கம் காட்ட தேவையில்லைங்க. இன்றைய தினம் உங்களது வேலையுடைய அப்ரோச்சில் கொஞ்சம் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வேலையுடைய தரம் உயரும் அப்படின்னா உங்களுடைய அப்ரோச்சை இன்னைக்கு இன்னொரு நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. வேலைகளை வித்தியாசமான அப்ரோச்சுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல தரமாக மாற்றிக்கொள்ள முடியும். மன தைரியம் உங்களை கூட இருக்கிற வரைக்கும் உங்களால் முடியாத எதுவுமே இல்லைங்கிறத இன்னைக்கு உணர்வீங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல புதிய முதலீடுகள் மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு ஆதரவு பெருகும். பொருளாதார முயற்சிகள்ல உங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் பிளாக் கலரையும் ப்ளூ கலரையும் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலர்ஸாக இன்றைய தினம் பிளாக் அண்ட் ப்ளூ உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. நண்பர்களே, நமது mithunam today rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கான பலன்களை உடனடியாக பெறுவதற்காகவும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுப்பதற்காகவும் இப்பொழுதே நமது mithunam today rasi palan சேனலோடு இணைந்திருங்கள். இதன் மூலம் உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் நம்பர், லக்கி நம்பர் இன்னைக்கு என்னவா அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 9 இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மிதுன ராசி நண்பர்களுக்காக காணும்பொழுது, யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களுடைய ஆதரவு இன்னைக்கு பெருகும். அண்டை வீட்டாருடைய ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்துல புதிய முதலீடுகள் இன்னைக்கு கண்டிப்பாக செய்வீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இதுவரைக்கும் கடன் தொடர்பான சிக்கல்கள்ல இருக்கிறவங்களுக்கு இப்பொழுது கடன் தொடர்பான அந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக நீங்கள் செய்யக்கூடிய முன்னேற்றகரமான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு நல்ல ஒரு உயர்வை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். பிரச்சனைகள் தீரும் நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மூத்த உடன் பிறந்தவர்கள் மூலமாக, மூத்த சகோதரர் அல்லது சகோதரிகள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. ஆனால் அந்த அலைச்சலுக்கு ஏற்ப நல்ல ஒரு அனுகூலம் நிறைந்த நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமையுதுங்க. இந்த தினம் வெவ்வேறு வகையான விஷயங்களை உங்களுக்கு போட்டிகள் அதிகரிக்கும். போட்டிகள் நிறைந்து காணப்பட்டாலும் நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் புதிய பாதையை கண்டறியக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அந்த புதிய பாதை மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.